Hello, Komala speaking.
அக்கா, தேசியம் பேசுகிறேன்.
என்ன தேசிகா திடீர்னு? உடம்புக்கு ஒன்றும் இல்லையேப்பா. விஜயா சாதாரணமா இருக்காளா?
நான் நன்னா இருக்கேன். விஜயாவும் சௌக்கியமாக இருக்கா. லக்ஷ்மி சாரா ரெண்டு பேரும் இருக்காளா?
என்னப்பா இப்படி கேக்குற? சாரா ஆபீஸ்க்கு போயாச்சு, லட்சுமி ஸ்கூலுக்கு போயாச்சு, வர்ற நேரம்தான்.
நீ சொன்ன மாதிரியே லக்ஷ்மி பற்றின உண்மையை தியாகராஜன் வீட்டில் சொல்லிட்டேன்.
அப்படியா? தியாகராஜன் என்ன சொன்னார்?
தியாகராஜன் ஊரில் இல்லை, சென்னைக்கு போயிருக்காராம். அவள் ஆற்றுக்கு போய் அவர் அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டப்பா. இப்ப அடுத்தது லட்சுமிய அவ ஆத்துல கொண்டு போய் ஒப்படைக்கணும். இது ரொம்ப கஷ்டமான வேலைப்பா, நம்மளால தாங்கிக்க முடியாது. ரொம்ப சங்கடமான வேதனை தர்ற விஷயம்தான். ஆனா என்ன பண்றது, பண்ணிதானேப்பா ஆகணும்.
ஆமாக்கா, ஆனால் அதை எப்படி லட்சுமிகிட்ட சொல்ல போறேன்னு நினச்சாலே எனக்கு பயமாக இருக்கு. அப்பா அப்பான்னு என் மேலே உயிரையே வச்சிருக்கா அவ.
தேசிகா, எனக்கு உன் நிலைமை புரியறது. உனக்கு சங்கடமா இருந்தா நான் வேணா லட்சுமிகிட்ட இதை பத்தி பேசட்டுமாப்பா?
வேண்டாம் அக்கா, நானே சொல்லிக்கிறேன். நீ லட்சுமி சாராவையும் அழைச்சிட்டு உடனே இங்கே புறப்பட்டு வா.
என்னது, அவ ரெண்டு பேரும் திடீர்னு அப்பா எதுக்காக வர சொன்னா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னை தொலைச்சு விடுவாளேப்பா.
உனக்கு தெரியாதது அக்கா, நீ எப்படியாவது சமாளித்து எதையாவது சொல்லி வேணா ஒன்று சொல்லேன். அப்பாவுக்கு உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால் உங்களெல்லாம் வர சொன்னான்னு சொல்லி கூட்டிட்டு வா.
அதுவும் வாஸ்தவம் தான். சரி, நான் பாத்துக்கிறேன், பார்த்து அவளை அழிச்சுட்டு வரேன். ஆனா நீ வந்து எதை பத்தியும் கவலைப்படாம உடம்ப அழட்டிக்காம இருப்பா. எதுக்கு சொல்றேன்னா உனக்கு தெரியாது இல்ல, எது நடந்தாலும் அது நம்மளோட நல்லதுக்கு தான். அதனால தைரியமா இரு, பெருமாள் இருக்கார், ம் அவர் வழிவிடுவார்ப்பா.
சரிக்கா, நான் வச்சிட்டுமா?
சரிப்பா.
என்னத்த போனை கையிலே வச்சு நின்னுட்டு இருக்க? யாருக்கு ஃபோன் பண்ண போற?
இது நான் யாருக்கும் பண்ணல, ஃபோன் வந்தது. இது தேசிக்க ஃபோன் பண்ணான்.
அப்பா ஃபோன் பண்ணாரா?
ம், நம்ம மூணு பேரையும் புறப்பட்டு கும்போணம் வர சொன்னான்.
என்ன சொன்னா? என்னத்த அப்பாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
இல்ல, அவன் நன்னாதாம்மா இருக்கான்.
அப்போ அம்மாக்கு உடம்பு சரியில்லையா?
அம்மா உடம்பு சரியில்லையா? என்னக்கா சொல்ற?
ஆமா சாரா, அப்பா திடீர்னு ஃபோன் பண்ணி நம்ம எல்லாரும் கும்பகோணம் வர சொல்லியிருக்கா.
அப்படின்னா கண்டிப்பா அம்மாக்கும் அப்பாக்கும் யாருக்கும் உடம்பு சரியில்லாம தான் போயிருக்கும்.
ஆமா ஆமா, இல்லைன்னா நம்ம எல்லாரும் திடீர்னு எதுக்கு வர சொல்றா?
அடடடடா, சரியான பைத்தியங்களா இருக்கேளே. நீங்க எப்ப பாரு கெட்ட விஷயத்தையே யோசிப்பேளா? நல்ல விஷயமே உங்க மூளையில தோணவே தோணாதா? இப்போ உங்க கல்யாண விஷயத்தெல்லாம் முடிவு பண்ணோங்கிறதுக்காக நம்ம மூணு பேரும் அங்க போனோம்னா நம்ம உட்காந்து பேசி அதை பத்தி முடிவெடுக்கலாம் இல்லையா? அதுக்காகத்தான் வர சொல்லிருப்போம். தத்திகள். சரி, மச மச நிக்காம போய் ஊருக்கு கிளம்ப வேண்டிய வழியை பாருங்கோ, ஏற்பாடு பண்ணுங்கோ. போற வழியில பாரதி டீச்சர்ட்ட தகவல் சொல்லிட்டு அவ ஸ்கூலுக்கு சொல்லிடுவோம்.
சரி அத்தை.
சீக்கிரமா போங்கோ.
சரி அத்தை.
அம்மா தாயே ஈஸ்வரி, அம்மா மகாலட்சுமி, என்னை விட்டு விலகி போயிட்டே இருக்கியே, நானும் விடாம உன்னை துரத்துறேன், என்கிட்ட வரப்படாதா? உனக்கு நான் காயத்ரி மந்திரமும் சொல்றேன், உன்னுடைய அஷ்டோத்திர மந்திரமும் சொல்றேன். அப்புறம் ஏமா பணம் இருக்கிற இடத்தையும் காமிச்சிட்டு எடுக்கிற வாய்ப்பையும் கொடுத்துட்டு அதை நினைச்சு சந்தோஷப்பட்டா அதை கபால்னு பிடிக்கிண்டு இழப்பையும் கொடுக்குறியே, ஏன் தாயி இப்படி பண்ற? இந்த பக்தனுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா தாயே? ஏமா இப்படி படுத்துற?
என்ன மிஸ்டர் கோவிந்தன் சார், முன்னெல்லாம் மனுஷங்கிட்ட பேசி பேசி அவங்கள கவுத்துட்டு இருந்தீங்க. இப்ப என்னடானா மாட்டுக்கிட்ட உட்காந்து பேசுற மாதிரி உங்க நிலைமை ஆயிடுச்சு. பரிதாபம் சார்.
இதை பாருமா, இப்படி ஒரு ஆச்சாரியனுக்கு பிறந்து அப்பனை பேர் சொல்லி கூப்பிடுற ஒரே பொண்ணு நீதாம்மா.
உங்களுக்கு வெக்கமா இல்ல? நாம போட்டுக்கிட்டு பஞ்சக்கச்சம் கட்டிக்கிட்டா நீங்க ஆச்சாரியரா? எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் மொத்த உருவமும் நீங்க தான். ஒருத்திய பொண்டாட்டின்னு சொல்லி தாலி கட்டாம ஏமாத்திர அயோக்கியன் நீ.
இப்பெல்லாம் உனக்கு பேச தெரியாது மோகனா, எல்லாம் அந்த கோதை சொல்லி கொடுத்த பாடம் உனக்கு. அவ ஆட்டி வைக்கிறா, நீங்க வந்து ஆடிட்டு இருக்க.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் கோதை பேரை இழுக்கலையேன்னு. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், கோதை மேல உனக்கே அவ்வளோ விரோதம்?
ஏன்னா மலை உச்சியில் இருந்த என்ன பாதாளத்தை தள்ளி விட்டவில்லை அவ தானே. மாப்பிள்ள ஆஃபீஸும் சரி வீட்லேயும் சரி செல்வாக்கோடு இருந்த என்ன சீரடிச்சது அவ தானே. எப்படி அதை என்னால் மறக்க முடியும்?
அவ நல்லதுதானே செஞ்சிருக்கா. உன்னோட அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்தி முதலாளியோட சொத்துக்களை காப்பாத்திருக்கா. அத தப்புங்கிறியா?
அதை செய் இவ யாரு? ஆஃப்டர் ஆல் இவ கூலிக்கு மாரடிக்கிறவ தானே.
கூலிக்கு வேலை செய்யறவங்களுக்கும் முதலாளியோட சொத்தை காப்பாத்துற உரிமை இருக்கு. நீ எங்கேயாவது வேலை பார்த்திருந்தா தானே உனக்கு தெரியும்.
அப்படியே வச்சுப்போம். தியாகராஜன் என்ன இவளுக்கு முதலாளியா? அவர்கிட்ட இவ சம்பளம் வாங்குறாளா? இவர் சொத்தை காப்பாத்த அவளுக்கு என்ன அக்கறை?
அக்கிரமத்தை தடுத்து நிறுத்துற கடமை எல்லாருக்கும் உண்டு. ஆனா இங்கதான் நீ ரொம்ப ஏமாந்து போயிட்ட. தியாகராஜன் அங்கிள் கோதையோட அப்பாவோட ஃப்ரெண்டு, உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு. அவருக்கு ஒரு அக்கிரமம் நடக்குதுன்னா கோதைக்கு அக்கறை இல்லாம இருக்குமா? அதுவும் அந்த அக்கிரமத்தை நீ செய்யறன்னா அதை தட்டி கேட்கறதுக்கு கோதைக்கு ரெண்டு மடங்கு உரிமை இருக்கு. அது மட்டும் இல்ல, தியாகு அங்கிளோட பொண்ணு யாருங்கிற உண்மை கோதைக்கு தெரியும். கோதை கோதன் கரைச்சு கொட்டுறியே, ஜென்ம விரோதி மாதிரி அவளை பாக்குறியே, அடுத்தவங்க பொருளை அவ அபகரிக்க ஆசைப்பட்டாளா? அடுத்தவங்க கெட்டு போக அவ விடவே மாட்டா. எல்லாரையும் உன்ன மாதிரி நினைச்சு யாரையும் பேசாத. இனிமே கோதைய பத்தி தப்பா பேசுன நானே ராட்சசியா மாறிடுவேன். கோதை சொல்லி கொடுத்தான்னு சொல்றியே, ஏன் எனக்கு அறிவே கிடையாதா? சிந்திச்சு நானே செயல்பட மாட்டேனா? என் மேல கோவப்படுறதை விட்டுட்டு ஏன் அவ மேல கோவப்படுற? நீதான் அவ மேல விரோதம் காட்டிட்டு இருக்கியே தவிர இப்ப கூட கோதை உனக்கு நன்மையை தான் செய்றா.
என்னத்தை பெருசா நல்லது பண்ண கீஷா?
அவ நினைச்சிருந்தா உன்னை எப்பவோ ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ என் வாழ்க்கையில நீ சம்மந்தப்பட்டிருக்கிறதாலதான் உன்னை ஒண்ணும் பண்ணாம விட்டுருக்கா. எதுக்காக தெரியுமா? என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
கோவிந்தா, கோவிந்தா,
என்ன நாராயணா,
கோவிந்தா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்புறம் பேசலாம், இப்ப டிஸ்டர்ப் பண்ணாத, போடா.
இவ கூட நீ பேசின்னு இருக்க, நான் வந்தது உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கா? கோவிந்தா.
ஏய் சொல்றேன்ல, போ, உள்ள போ, அப்புறம் பேசலாம் போ. மோகனா, நீ என் பொண்ணு, உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியுமா? பணம் சம்பாதிக்க நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். எனக்காகவா? இல்ல, உனக்காக, உங்க அம்மாவுக்காக. நீங்க நல்லா இருக்கணும்னு நான் இதெல்லாம் செய்யறேன். ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க?
இப்படி ஊர் அடிச்சு ஒலையில போட்டுதான் நீ எங்களுக்கு வாரி வழங்கணுமா? அப்படி செய்யணும் நாங்க உன்னை என்னைக்காச்சும் கேட்டிருக்கோமா?
நீங்களா கேட்கலனாலும் செய்ய வேண்டியது என் கடமை இல்லையா? நான் இது வரைக்கும் உங்களுக்கு எதிராக குறை வச்சிருக்கேனா? நான் எப்படி சம்பாரிச்சேன் உனக்கு என்னம்மா?
நான் எவ்வளவு சொன்னாலும் நீ திருந்த போறதே இல்ல. அண்ணா, கடைசியா நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போயிடுறேன். அப்புறம் உன் தலையெழுத்துப்படி நடக்கட்டும். உன்னை நான் அப்பான்னு கூப்பிடணும்னு நீ ஆசைப்பட்டா
என்ன செய்யணும் சொல்லு மோகனா, நீ என்ன சொன்னா நான் செய்யறேன்.
ஃபர்ஸ்ட், உன்னால கடத்தப்பட்ட எம்டி ரங்கநாதன் சார மரியாதையா எங்க கிட்ட நீ திருப்பி ஒப்படைக்கணும்.
ஐயோ, நான் கடத்திலுமா அவரை?
மத்தவங்க கிட்ட சொல்ற சால்ஜாப்பெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். செகண்ட், அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிற எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிடு.
அதை தான் கெடுத்துட்டியே.
சொல்றதை மட்டும் கேட்டா போதும் கோவிந்தன் சார். அப்பாங்கிற தகுதிய நான் உனக்கு கொடுக்கணும்னா என் அம்மா கழுத்துல தாலியை கட்டு. நீ மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி அடுத்தவங்க சொத்தை பறிக்கிற எண்ணத்தை என்னைக்கு நிறுத்துறியோ, பணம் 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 துரத்திட்டு போறதை என்னைக்கு நிறுத்துறியோ, அன்னைக்குதான் அந்த லக்ஷ்மி உன்னை தேடி வருவா. துரத்துனா யாரா இருந்தாலும் எட்டி ஓடிடுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோ. பொண்ணு மேல பாசம் இருக்குன்னு வேஷம் போடுறியே, அந்த பொண்ணு ஆசைய நிறைவேத்தாம இருக்கியே, கொஞ்சம் சிந்திச்சு பாரு.
மோனா.
போங்க போங்க, நாராயண கூப்பிட்டான்ல, போய் அடுத்ததா யார கெடுக்கலான்னு சதி ஆலோசனை பண்ணுங்க.
இல்லம்மா மோனா.
இப்படி ஊரு அடிச்சு ஒலையில போட்டுதான் நீ எங்களுக்கு வாரி வழங்கணுமா? உன்னை நான் அப்பான்னு கூப்பிடணும்னு நீ ஆசைப்பட்டா ஃபர்ஸ்ட் உன்னால கடத்தப்பட்ட எம்டி ரங்கநாதன் சார மரியாதையா எங்க கிட்ட நீ திருப்பி ஒப்படைக்கணும்.
விஜயா, என்ன ஆச்சு?
என்னண்ணா
இல்லை, ராத்திரி கடைசி பஸ்ஸை பிடிச்சிருந்தா கூட இந்நேரம் அக்கா வந்திருக்கணுமே, இன்னும் வரலையே.
வந்துடுவானா? வரேன்னு தான் ஃபோன் பண்ணி சொன்னாலோன்னோ. ராத்திரி முழுக்க தூங்காம விடிகால நாலு மணிக்கு எந்திரிச்சு அக்கா வந்துட்டாளான்னு கேட்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, வந்துடுவா.
எனக்கு வரலையேன்னு ஒரே தவிப்பாக இருக்குது. குத்தவாளி கூண்டில் இருக்கிற கைதி நீதிபதி தனக்கு என்ன நீதி வழங்க போகிறாரோன்னு காத்துட்டு இருப்பானே, அந்த மாதிரி காத்துட்டு இருக்கேன்.
ஆட்டோ சத்தம் கேட்குதே, அக்கா தான் நினைக்கிறேன்.
அக்கா தான் வந்துட்டா போல இருக்கு. நீங்க இருங்கண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருங்கோ.
ம்
ஆட்டோக்கு பணம் கொடுக்கணுமோன்னோ கொடுத்துட்டு வருவோம்.
ம் ம்
பாருங்க, அவ வந்த உடனே கொஞ்சம் பொறுமையா பேசுங்கோ, குழந்தைகள் முன்னாடி பேசாதீங்கோ.
இல்லை இல்லை, நான் அதெல்லாம் பேச மாட்டேன்.
தேசிகா,
இந்தா வந்துட்டா, வா.
தேசிகா அழிச்சுன்னு வந்துட்டேன்.
ஆ
அப்பா, நீங்க உடனே வாங்கன்னு ஃபோன் பண்ணதும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஆ
உங்க உடம்புக்கு ஏதோ ஆயிடுத்தோன்னு பயந்தே போயிட்டேன்ப்பா. சௌக்கியமா இருக்க இல்லைனோ?
என்னமோ உங்களெல்லாம் பார்க்கணும்னு அவருக்கு திடீர்னு தோணிடுத்து, அதான் உடனே புறப்பட்டு வாங்கன்னு சொல்லிட்டார்.
இதுக்குதான் உங்க ரெண்டு பேரையும் சென்னைக்கு வந்து எங்க கூடவே இருக்க சொன்னோம். அப்பா தான் கேட்கவே மாட்டேங்கிறா.
அப்பா, என்னப்பா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறேன்? அப்பா,
ஆ இல்லை, ஏதோ உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை திடீர்னு வந்தது, அதான் வர சொன்னேன்.
என்னப்பா இது? நான் வேலையை விட்டு இங்கேயே வந்துட்டுமானாலும் கேட்க மாட்டேங்கிறேன். நீங்க அங்க வாங்கன்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிறேன்.
சரி, சாரா லட்சுமி ரெண்டு பேரும் ஆச்சின்னு போய் குளிச்சுட்டு வாங்கோ, அப்புறமா சாவகாசமா பேசிக்கலாம்.
சரிப்பா, நாங்க போய் குளிச்சுட்டு வந்துடுறோம். வாக்கா.
வா சாரா.
சொல்லு தேசிகா.
இல்லை, நான் தியாகராஜநாத்துக்கு போய் லட்சுமி அவாத்த குழந்தைதாங்கிற உண்மையை சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதைத்தான் நீ போன்லயே என்கிட்ட சொல்லிட்டியேப்பா, அப்புறம் என்ன?
இல்லை இல்லை, தியாகராஜநாத்துக்கு போய் ஒரு மாதிரியாக சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் லட்சுமிகிட்ட இந்த உண்மையை நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியலையே.
ஆமாக்கா, தியாகராஜாத்துக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இதே யோஜனையாவே இருக்கார். லக்ஷ்மி கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு தவியா தவிச்சுட்டு இருக்கார்.
உன் தவிப்பு எனக்கு புரியுது தேசிகா. ஆனா நம்ம விஷயத்த சொல்லிதானே ஆகணும். பாதி கிணறு ஏறிட்ட, மீதி கிணறு ஏறிதானேப்பா ஆகணும். அப்ப போய் தயங்கலாமா சொல்லுப்பா?
அக்கா, உன்னுடைய நியாயம் தர்மம் எல்லாம் எனக்கு தெரியுறது. ஆனா லட்சுமிட்ட நீ என் பொண்ணு இல்லைம்மா, இன்னொருத்தன் பொண்ணு அப்படின்னு
சொல்லித்தான்ப்பா சொல்லித்தான்ப்பா ஆகணும்.
எப்படி
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுக்கா?
நீ லட்சுமிட்ட விஷயத்த சொல்லி அவ திருப்பி என்ன சொல்றாங்கிறத கேட்டுண்டு போய் தியாகராஜன் வீட்டுல சொல்றதை விட இதெல்லாம் ஒரு குழப்பமா இருக்கும். பேசாம தியாகராஜனையும் அவ அம்மாவையும் நாளைக்கு நம்ம மாத்துக்கு வர சொல்லிடு.
அக்கா.
ஆமாண்ணா ஆமாண்ணா, அக்கா சொல்றதா சரி.
அவளை வச்சுட்டு சொல்லிடு.
நீங்க நேரா தியாகராஜாத்துக்கு போய் அவளை நம்மத்துக்கு வர சொல்லிடுங்கோ. லக்ஷ்மி அவர் முன்னாடி என்ன சொல்றாருன்னு அவரே தெரிஞ்சு வரணும்.
அது மட்டும் இல்ல தேசிகா, லட்சுமிக்கு அவ அப்பா யாருங்கிறத நேருக்கு நேர் பார்த்தா மாதிரி இருக்குமோனோ. அது மட்டும் இல்ல, இது நமக்கு ஒரு விதத்துல அனுகூலம்பா.
எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலக்கா. ஏதோ கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு, தலை சுத்துது.
தைரியப்படுத்திக்கோப்பா.
சரி, நான் தியாகராஜனத்துக்கு போய் அவரையும் அவ அம்மாவையும் இங்கே வர சொல்றேன். லட்சுமி அப்பா எங்கன்னு கேட்பா, கோயிலுக்கு போயிருக்க சொல்லிருங்க.
என்ன கைது, எங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய சோதனை வரணும்? லக்ஷ்மி ஆத்துல வச்சுக்கோ மனசு இல்ல, தியாகராஜ ஆத்துக்கு அனுப்புறதுக்கு அவருக்கு மனசு இல்ல. தவையா தவச்சிட்டு இருக்கார், கடந்து துடிக்கிறார். பெருமாள் எதுக்குக்கா இப்படி சோதிக்கணும்?
சோதிக்கலடிமா, என்ன இப்படி பேசுற? அவன் பெருமாளே கதின்னு இருக்கான், பெருமாள் அவனை சோதிச்சிருவாரா? பைத்தியம் பைத்தியம். அவனுக்கு இதுல இருந்து விடுவு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடே நடந்துட்டு இருக்கு.
பெருமாளே.
பெருமாள் அவனை விடுவாரா? தைரியமா வழிகாட்டுவாரி. அவனுக்கு எப்பவும் பெருமாள் இருக்கார். நீ தைரியமா இரு.